வணக்கம். அணிப்புகழ் 1800லே 780வது புகழாகும். பொற்சபை திகழ் இறைவனுடைய பண்ணாகும். தனதன தத்த தனத்தன தனதன தத்த தனத்தன தனதன தத்த தனத்தன தனதான. அருணகிரி சொற்றிருப்புகழ் என உனை நத்தி சிறுப்புகழ் அடியன் இயற்ற திருப்புகழ் அடிபோல. அமுத தமிழ்ச்சொற் களத்தனை அனுதினமிட்டு தமிழ்கலை அரிய எனக்கு சகத்தினில் அருளாகி கருணை அளித்த சுரற்பதி குகனினை விட்டு தொழிற்செய கனவிலும் மிச்ச பலிப்பது கிடையாதே. கனிவோடு புத்தி துதித்தொழில் மனமுடன் நிற்க தனக்கென கனமயிலுற்ற சனித்தருள் புரிவாயே. கனமயிலுற்ற சனித்தருள் புரிவாயே. அருணை தெரு சுற்றிய சிவன் அடியவர் திருப்தியும் அருளியகத்தில் சிறக்கிற சிவன் பாலா, அருளியகத்தில் சிறக்கிற சிவன் பாலா. அயனுடன் உற்ற சுரச்சிறை கதவது உடைத்து தருட்கடி அசுரர் இறக்க சமச்செய்யும் அதிதீரா. அயனுடன் உற்ற சுரச்சிறை கதவது உடைத்து டற்கடி அசுரர் இறக்க சமச்செய்யும் அதிதீரா. கருநிறமுற்ற குரத்திதை வகரி மணக்க சிறப்புள கனபெயருற்ற சிவத்துள மணிமார்பா. கருதிய பற்றில் சுரத்தொழ அருளிய சித்தில் கிடைத்துள கடவுளென பொற்சபை திகழ் பெருமாளே. கருதிய பற்றில் சுரத்தொழ அருளிய சித்தில் கிடைத்துள கடவுளென பொற்சபை திகழ் பெருமாளே. முருகா நீ வா என்று உருக்கமுடன் உன்னை அன்புடனும் வேண்டுகின்ற அன்பர்க்கும் ஏழைக்கும் என்றென்றும் அருள் தரவா முருகா முத்தமிழ் தலைவா.